தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தபடியே பல்வேறு திட்டங்களை காணொலி வாயிலாக திறந்து வைக்கிறார். அதன் நேரடி காட்சிகளை இப்போது பார்ப்போம்.
உள்ளது. இதன் அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இந்த புதிய கட்டடத்தை காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி துவக்கிமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பொறுப்பேற்று திராவிட மாடல் ஆட்சியில் கட்டடக்கலை மாண்புகள் மிளிர உலகத் தரத்திலான அதிநவீன கட்டமைப்புகள் பலவற்றை உருவாக்கி வருகிறார்கள். சென்னை கிண்டியில் ஏழு தளங்களுடன் ஆயிரம் படுக்கை வசதிகள் கொண்ட உலகத்தரத்தில் அதிநவீன முறையில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை கட்டப்பட்டு சிறந்த மருத்துவ வசதிகளை ஏழை எளிய மக்களுக்கு அளித்து வருகிறது. அதேபோல மாமதுரை திருநகரில் ஏழு தளங்கள் கொண்ட கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மிக பிரம்மாண்டமான வடிவமைப்பில் ஆய்வாளர்கள், ஆன்றோர்கள் பாராட்டும் வண்ணம் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டு பொதுமக்கள், மாணவ செல்வங்கள் மற்றும் பட்டதாரிகள் பயன்பெற்று வருகிறார்கள். நான்கு ஆயிரம் ஆண்டுகளாக தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவான ஏறுதழுவுதல் என்னும் ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டின் வரலாற்று சின்னமாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கீழக்கரையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் மூன்று தளங்களுடன் அனைத்து நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை காமராசர் சாலையில் தமிழினத் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நினைவிடத்தினை உலகத்தரத்தில் பேரெழிலோடு கட்டி எழுப்பி அதன் நிலவரையில் கலைஞர் அவர்களின் வரலாற்றை புலப்படுத்திடும் கலைஞர் உலகம் எனும் அற்புத அருங்காட்சியகத்தை அமைத்து தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பார்வையிட்டு போற்றியும் வணங்கியும் வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணையின்படி புதுதில்லியில் உள்ள தமிழ்நாடு இல்ல வளாகத்தில் அமைந்துள்ள பழைய வைகை இல்ல கட்டடங்களை அகற்றிவிட்டு நில அதிர்வை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு நவீன வசதிகளுடன் மூன்று பகுதியாக விருந்தினர் இல்லம், முக்கிய விருந்தினர் இல்லம் மற்றும் அலுவலர்கள் குடியிருப்பு ஆகியவை உள்ளடக்கிய புதிய கட்டடங்கள் இருநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று அடித்தளங்கள், தரைதளம் மற்றும் ஆறு மேல்தளங்களை கொண்டதாக மொத்தம் மூன்று லட்சம் சதுர அடி பரப்பளவில் கட்டப்படவுள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டிலிருந்து புதுதில்லி செல்லும் மிக முக்கிய பிரமுகர்கள், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் வசதியாக தங்கி செல்ல மிகவும் உதவிகரமாக இருக்கும். இத்தகைய வசதிகள் கொண்ட புதிய கட்டடங்களுக்கு தனது திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி உரை முதன்மை உள்ளுறை ஆணையர், புதுடெல்லி.
அனைவருக்கும் காலை வணக்கம். புதுடெல்லி தமிழ்நாட்டு இல்லத்தில் புதியதாக கட்டப்பட்ட உள்ள கட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி சிறப்பித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து மாண்புமிகு வாட்டர் ரிசோர்சஸ் அமைச்சர் அவர்களுக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மதிப்புக்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அதிகாரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்டு தமிழ்நாடு இல்லத்தில் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலர்களுக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.